ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவருக்கே அதுவே நீ தரும் மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தையை நன்றாய் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. இப்போ வந்து ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு நிறை குறை சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது. வெறும் குறை மட்டுமே சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய ரசனை வந்து கேள்விக்குறியாகுது. நான் போய் தக்லை படத்தை பார்த்துட்டு சூட்டோட சுட நான் அதுக்கு என்னோட கருத்தை பதிவு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு விஷயம் மிஸ் ஆயிடுச்சு. நகைச்சுவை அந்த படத்தில் சுத்தமாக கிடையாது. ரெண்டாவது, காமத்தை தூண்டுகிற விஷயங்கள் எதுவும் அதில் இல்லை. ஒரு சினிமா பார்க்க போகிறவனுக்கு இது ரெண்டும் அவசியமாக தேவைப்படுது. காமத்தை தூண்டுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வேணும், நகைச்சுவை வேணும். ரெண்டுமே அந்த படத்தில் இல்லை. அவ்வளோதான். அதை அவனால் சொல்லவும் முடியலை. சொல்ல முடியாமல் படம் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லைன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு மேலே அவனுக்கு என்ன காய்ச்சப்பாடாகுதுன்னா, கமலஹாசனுக்குள்ள ஜோடியை போட்டாங்க, சிலம்பரசனுக்கு ஜோடியை போடலையே அப்படின்னு. சிலர் என்ன சொல்கிறாங்க, சிலம்பரசன் அந்த சீனுக்கு போடுறதில்ல, இது சாதாரணமான கேரக்டராக இருக்குது சிலம்பரசன் பண்ணது, அதுக்கு வேறு யாரையாவது தூக்கி போட்டுக்கலாம் அப்படின்றாங்க. சிலம்பரசனுக்கு கமலஹாசனோட சேர்ந்து நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற வாய்ப்பு அவங்களுக்கு கிடச்சிருக்கு. பர்சனலாக அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதுன்றத நம்ம என்னைக்கா யோசிக்கிறோமா? நம்ம ஒரு பார்வையாளராக ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, பார்த்துட்டு நம்ம மாட்டுக்கு போயிடுறோம். அவங்க அந்த படத்தில் நடித்ததுனால அவங்க என்ன பேசிக்கிறாங்க, அவங்களோட இன்னும் அடுத்தடுத்த கட்ட புரிதலுக்கு எல்லாத்துக்கும் வேலை இருக்குல்ல. சிம்பு கோச்சிட்டு போயிட்டார் வெளிநாட்டுக்கு, இவங்கெல்லாம் ஏதோ எல்லாரும் கூட இருந்த மாதிரியே போடுறாங்க. ஒரு படத்தை வந்து காரணமே இல்லாமல் நம்ம எல்லாரும் குறை சொல்கிறான்னு சொல்லி குறை சொல்கிறது, கமெண்ட்டில் தீட்டிக்கிட்டே இருக்குது. படம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஓடுங்கிறது. எவ்வளோ நல்ல படத்தை ஓட வச்சுருக்கானுங்க ராஸ்கலு. எவ்வளோ நல்ல படம் வந்து ஓடாமல் பொட்டிக்கில் போயிருக்கு, போட்ட காசை எடுக்க முடியாமல். இவனுங்கெல்லாம் பேசுகிறாங்க, படம் நல்லா இருந்தால் ஓடிருமா. உனக்கு எவ்வளோக்கு ஆபாசம் கொட்டி கொடுக்குறாங்கன்னா நீ அவ்வளோக்கு போய் அந்த படத்தை பார்ப்ப. அதுதான் செய்யும். எந்த படம் வந்து ஐயோ பார்க்கவே சகிக்கலை அப்படின்ற படத்தை போய் நான் தாராளமாக பார்ப்பேன். அதனால தான் அவங்க அந்த வேலையும் பண்ணுறாங்க. ஒரு பாட்டிலையாவது மிக மோசமாக ஒரு ட்ரெஸ் பண்ணி ஒரு வார்த்தைகளை சேர்த்து ஏதோ ஒன்று பண்ணி உன்னை வர வச்சிடறான். நீ அதை பார்த்ததுமே அப்படியே அந்த கதை பற்றி அதை பற்றி உனக்கு கவலை இல்லாமல் அதிலே உன் பொழுது ஓடிடுது. நம்மக்கிட்ட இருக்கிற ரசனை மட்டமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து படங்களை குறை சொல்லக்கூடாது. நம்ம என்ன மாதிரியான ரசனையோடு இருக்கோன்றது ஒன்று இருக்கணும். தமிழ் சினிமா வளர்ச்சி அடையணுமா இல்லை வீழ்ச்சி அடைஞ்சு அதே மாதிரி தான் இருக்கணுமா? ஒரு ஹீரோ ஒரு வில்லன் இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டு டைலாக் விட்டுக்கிட்டு இல்லை ஹீரோயினோட டூயட் பாடிக்கிட்டு இப்படியே தான் அரைச்சமாயே அரைச்சிக்கிட்டே இருக்கணுமா, இல்லை வித்தியாசமான படங்கள் வேணுமா அப்படின்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். இல்லாட்டி சோகத்தை.